நம்முடைய பாரத நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டில் அடியெடுத்து அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களும் இந்த நாட்டினுடைய உரிமையாளர்கள். இந்தியாவை தாண்டி மற்ற பகுதிகளிலும் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த சுதந்திர தினத்தினுடைய நிகழ்ச்சியை ஒவ்வொரு நிகழ்ச்சியாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அனைத்து இல்லங்களிலும் தேசிய கொடி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் தேதி இருசக்கர வாகன பேரணி, பன்னெண்டாம் தேதி அனைத்து தியாகிகளுடைய சிலைகளுக்கும் மற்றும் நினைவிடங்களுக்கும் சுத்தம் செய்து மரியாதை செய்தல், பதிமூன்றாம் தேதி வார்டளவில் ஊர்வலம் என்று இருந்தது. இன்றைய தினம் பதினான்காம் தேதி கோவை மாநகர மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதியிலே மகளிரணியின் சார்பிலே ஊர்வலமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தேசிய கொடியுடன். இதில் தேச தலைவர்களுடைய வேடமிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிரும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்களும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டார்கள். மூன்று விதமான நிகழ்ச்சி இன்றைய தினம் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே கண்காட்சியானது தேசத்தினுடைய தலைவர்கள் அதனுடைய போராட்டங்கள் பற்றிய ஒரு கண்காட்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊர்வலம் இந்த ஊர்வலத்துக்கு பிறகு இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தேச பிரிவினை பற்றிய சோக வரலாறு என்ற தர தரப்பிலே கருத்தரங்கமானது நடைபெற உள்ளது. நாளை அனைத்து பகுதிகளிலேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பிலே மற்றும் பொதுமக்களுடைய சார்பிலே அனைத்து இல்லங்களையும் கொடியேற்றுவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது ஒரு முக்கியமான விஷயம், இரண்டு சக்கர வாகன பேரணிக்கு காவல்துறை அனுமதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்த தமிழ்நாடு முழுவதுமே. அதை கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பிலே உயர்நீதிமன்றம் சென்று அதற்கு ஒரு தடை பெற்று நாளை தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றங்களையும் இரு சக்கர வாகன பேரணியான பேரணியானது நடைபெற உள்ளது. நன்றி.